கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். நூத்தி இருபத்தி ஏழாவது சங்கீதம் மூன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். இதுல அவரே, அவரேனா யாரு? கர்த்தர். கர்த்தரே அவருக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். எவ்வளவு ஒரு உண்மையான ஒரு வார்த்தை. நித்திரை என்பது நமக்கு மிக முக்கியமானது. நித்திரையே இல்லாதவர்கள் எப்பவும் சோர்வோடு இருப்பார்கள், கண் எரிச்சலோடு இருப்பார்கள். நித்திரை என்பது நாம எடுக்கக்கூடிய இளைப்பாறுதலை குடிக்கக்கூடிய ஒன்றாய் இருக்கிறது. ரெஸ்ட். நிறைய வியாதிகளுக்கு விடுதலையே நித்திரை தான். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில தூக்கமின்மை என்பது இருக்கிறது. ஆனா இங்க ஆண்டோட வார்த்தையை பாருங்க, தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். எங்க படுத்தாலும் தூங்கிடுவோம் பிரதர் அப்படின்னு சொல்லுகிற மக்கள் இருக்கிறார்கள். எனக்கு தெரிந்த அநேகர் ராத்திரி ரெண்டு பெக்கு அடிச்சாதான் உங்களுக்கு தூக்கம் வரும். கேட்ட ஒரி பிரதர், டென்ஷன் பிரதர். ஆண்டவர் அவருக்கு பிரியமானவர்களுக்கெல்லாம் நித்திரை வைத்திருக்கிறார். அவருக்கு பிரியமானது நீங்க நடந்த போதும், அவருக்கு பிரியமானவற்றை செஞ்சா போதும். அவருக்கு பிரியமானது என்னது அப்படிங்கிறத நீங்க தெரிந்து கொண்டு அதற்கு செவிமடுக்க உங்களை நீங்கள் அர்ப்பணித்தால் எங்க படுத்தாலும் உங்களுக்கு தூக்கம் வரும். சில நாட்கள் முன்பதாக எங்க வீட்டுக்கு ஒரு சகோதரி வந்திருந்தார்கள். வந்து நல்லா ஜெபித்து தூங்கி சென்றார்கள். பிரதர், உங்க வீட்டுல ஜெபிக்கவும் நல்லா இருக்குது, தூங்கவும் நல்லா இருக்குது. உண்மையிலே அது காட்ஸ் கிரேஸ், கர்த்தருடைய இரக்கமும் கிருபையும் தான். நமக்கு பிரியமானவன் எங்கே இருந்தான், நான் வாரந்தோறும் ஒரு இடம், வாரந்தோறும் சில சில பல வீடுகள் அல்லது சில லாட்ஜஸ் தூங்குவேன். ஆண்டவர் அவருக்கு பிரியமானவர்களுக்கு நித்திரையை தந்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார். எவ்வளவு ஒரு மேன்மையான ஒரு பாக்கியம். எங்க பிரதர் தூக்கம் வருது, படுக்கையில புரண்டுகிட்டே வாரேன் அப்படின்னு சொல்லுகிற மக்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆண்டவரோ அவருக்கு பிரியமானவர்களுக்கு என்று ஒரு வித்தியாசமான நித்திரையை வர வைத்திருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிரியமானவர்களுக்கென்று வைத்திருக்கிற நித்திரைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதை நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். உயிர் தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.